தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எல்லாரும் டெல்லி போறாங்கன்னு கடைசியில சபரீசனும் டெல்லிக்கு போயிருக்காரு. யஸ்வந்த் வர்மா வீட்டில் 100 கோடி எடுத்திருக்கிறாங்க. யஸ்வந்த் வர்மா அரசியல்வாதி கிடையாதுங்க, பார்த்துக்கங்க. கோபி நாயனார் அவர் வந்து திராவிடர்களால் நான் கொலை செய்யப்படுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம். இது முரசு, முத்தமிழ் முரசு. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது ஒரு புதிய தொடக்கம், ஒரு உன்னதமான தொடக்கம். முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு. இன்றைய சிறப்பு செய்தி, அது வந்து சிறப்பு செய்தியா சீரழிஞ்ச செய்தியான்னு நீங்க தாங்க முடிவு பண்ணணும். யஸ்வந்த் வர்மா வீட்டுல 100 கோடி யாரு இடி போய் புடிச்சிட்டு வந்திருக்காங்களா, இல்ல வருவாய்த்துறை போய் சோதனை பண்ணி எடுத்துட்டு வந்தாங்களா, இல்ல வணிக வரித்துறை போய் எடுத்துட்டு வந்தாங்களா, இல்ல காவல்துறை போய் எடுத்துட்டு வந்துட்டாங்களா? இல்லைங்க, தீயணைப்பு படை வீரர்கள் போய் எடுத்திருக்கிறாங்க 100 கோடியை யஸ்வந்த் வர்மா வீட்டுல இருந்து. என்னப்பா யஸ்வந்த் வர்மா யஸ்வந்த் வர்மாங்கிறியே, யாருப்பா அந்த யஸ்வந்த் வர்மா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி வருது பாத்தீங்களா உங்களுக்கு. நீங்க நினைக்கலாம் 100 கோடி புடிச்சிட்டாங்கன்னா ஏதோ பெரிய தொழிலதிபர், அவர் வந்து ஜிஎஸ்டி கட்டாம இல்லைனாக்கா கருப்பு பணம் வெள்ளை பணம் அந்த பித்தலாட்டத்துல ஏதோ ஒரு 100 கோடியை வந்து வீட்டுல வச்சிருக்கிறாரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதுவும் இல்லை. இல்ல ஒரு பெரிய அரசியல்வாதியா இருக்கலாம், ஒரு கட்சியினுடைய தலைவரா இருக்கலாம், இல்லை என்றால் ஒரு சட்டமன்ற உறுப்பினரா இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் 100 கோடி வரைக்கும் வச்சிருக்கிறாங்க, 1000 கோடி வரைக்கும் கூட வச்சிருக்கிறாங்க. இல்ல ஒரு அமைச்சரா அவரு? இல்ல. என்னப்பா தொழிலதிபரும் இல்ல, அரசியல்வாதி இல்ல, ஆனா ஒரு வீட்டுல இருந்து 100 கோடி எடுத்திருக்கிறாங்க. அதுவும் தீயணைப்பு படை வீரர்கள்னா ஒண்ணுமே புரியல, தலை சுத்துதுல. வேற ஒண்ணும் இல்லைங்க. யஸ்வந்த் வர்மா டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞரா? இல்ல. குமாஸ்தாவா? இல்ல. யஸ்வந்த் வர்மா டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி, my Lord அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நீதிபதி வீட்டுல இருந்து 100 கோடி. எப்படின்னா, ஹோலி பண்டிகை மிகப்பெரிய அளவுல ஆளுக்காள் முகத்துல உடல்ல எல்லாத்துலயும் வண்ணங்களை பூசி கொண்டாடி கொண்டிருந்த நேரத்துல யஸ்வந்த் வர்மா வீட்டுல தீ பிடிச்சிருச்சு. அது எப்படி பிடிச்சிச்சுங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம், நமக்கு அது தேவையே இல்லை. அந்த தீயை அணைப்பதற்காக தீயணைப்பு படை வீரர்கள் வர்றாங்க. வந்து வீட்டுக்குள்ள இருக்கிற தீயெல்லாம் அணைக்கிறப்ப அப்படியே ஒண்ணு ஒண்ணா எடுத்து போடுவாங்கல்ல, ஒவ்வொரு ஜாமான் அங்கிட்டு இங்கிட்டு எடுத்து போட்டு எதுலையும் வந்து தீ பிடிச்சிடக்கூடாதுன்னு எடுத்து போட்டும் போது 100 கோடி ரூபாய் பணத்தை தீயணைப்பு படை வீரர்கள் எடுக்கிறாங்களாங்க.
யோசித்து பாத்தீங்களா? My Lord எப்படி? மை லார்டுக்கு வந்து 100 கோடி வீட்டுக்குள்ள இருந்தது எப்படி? அதுவும் எப்படி? ரூபாயாக, தங்கமா இல்ல, வெள்ளியா இல்ல, இல்ல சொத்துக்கள் இல்ல. அமலாக்கத்துறை போய் பிடிச்சு சொத்துக்கள் எடுத்தாங்க, அதோடைய மதிப்பு வந்து 100 கோடிலாம் சொல்லல, பணம் பணம். இன்றைக்கு இந்தியால ஒருத்தன் வீட்டுல 100 ரூபாய் கூட இல்லாத குடும்பங்கள் இன்னைக்கு இருக்கு. 1000 ரூபாய் கூட தன்னுடைய வீட்டுல ஒரு அவசர தேவைக்காக ஒரு 10,000 ஒரு 1 லட்சம் அது கூட இல்லாத குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இந்தியால my Lord அப்படின்னு சொல்லி நீதி கெட்டு போய் நிக்கிறோம் பாருங்க. அதாவது காவல்துறையில நீதி கிடைக்கல. அப்ப காவல்துறை என்ன பண்ணுது? நீதிமன்றத்துல போய் ஒப்படைக்குது. அந்த நீதிமன்றத்துல யாரு தீர்ப்பு சொல்லுவா? அரசியலற்று, கட்சியற்று, ஏழை பணக்காரன் என்கின்ற எல்லாத்தையும் விட்டு நீதி தேவதைக்கு ஏன் கண்ணை கட்டியிருக்கான்? அவன் யார் என்றதுக்கு தெரியக்கூடாது. அவன் ஏழையா பணக்காரனா, கருப்பனா சிவப்பனா, படித்தவனா படிக்காதவனா, அரசியல்வாதியா அரசியல்வாதி இல்லாதவனா, ஏமாளியா ஏமாத்துவனா, எதுவுமே தெரியாது. அதுக்காக தான் கண்ணை கட்டியிருக்கான். அப்படிப்பட்ட உயரிய நீதியை வழங்கக்கூடிய நீதிபதி வீட்டுல எப்படி ஐயா 100 கோடி? ஒருவேளை பகல்ல ஃபுல்லா சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் டெல்லியில எதுவும் புரோட்டா கடை வச்சு எதுவும் வேலை பார்த்து சம்பாதிச்சாரா? இல்லைன்னா ஏதாவது பிரியாணி கடை வச்சு, இல்லைன்னா பானிபூரி கடை வச்சு அப்படி எதுவும் சம்பாரிச்சு அந்த 100 கோடியை திரட்டியிருப்பாரா? இருக்கலாம், அப்படி கூட இருக்கலாம் இல்லையா? அதுக்காக நம்ம நீதிபதி மேல வந்து அவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டை அப்படியே தூக்கி போட்ட முடியாதுல்ல. பானிபூரி வித்து சம்பாரிச்சிருக்கலாம் இரவு நேரங்கள்ல, பகல் நேரத்துல போய் உயர் நீதிமன்ற நீதிபதி வேலையை பார்த்திருந்திருக்கலாம், பிரியாணி கடை வச்சிருந்திருக்கலாம், ரோட்டோர இட்லி கடை வச்சிருந்திருக்கலாம், எவ்வளவோ இருக்குல்ல. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு கொலிஜியம், உச்ச நீதிமன்றத்துல கொலிஜியம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி தான் அதை வந்து தலைமை தாங்குறாரு. அந்த கொலிஜியம் என்ன சொல்லி இருக்குது அப்படின்னா, இவர் மேல இந்த மாதிரி வந்துருச்சு, இவர் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? உடனே தூக்குல போட்டுருணுமா? போட்டுருவாங்களா? இல்ல. அப்ப என்ன செய்வாங்க? இவர் இனிமேல் நீதிபதிக்கே தகுதியற்றவர், தூக்கி போடு. போடுவாங்களா? அது எப்படி போட முடியும்? சட்டத்துல இடம் இல்ல. அப்ப என்ன செய்வாங்க? உச்சபட்சமா அவர் கொடுக்குற தண்டனை என்ன தெரியுமா? இடமாற்றம். எங்க தெரியுமா இடமாற்றம்? அதே உயர் நீதிமன்றம் அலகாபாத்துக்கு இவங்க இடமாற்றம். இதுதான் அவருக்கு இவங்க கொடுக்குற தண்டனை. ஏங்க, ஏதோ அவர் மேல ஒருத்தர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா பரவாயில்ல, சரி இடமாற்றம், அப்புறம் அதை விசாரிப்போம்னு சொல்லலாம். 100 கோடி பணம் எடுக்கப்பட்டிருக்கே, இதுக்கும் அதானா? இப்ப என்ன சொல்றாங்கன்னா, பிரிவு 124 4 அப்படிங்கிற பிரிவின் கீழே இவரை பணி நீக்கம் செய்யுங்க அப்படின்னு கேக்குறாங்க. யார? மைலாட. மைலாடையே வந்து பணி நீக்கம் செய்யணும்னா பாத்துக்கோங்களேன்.
நம்ம யாரையுமே நம்ம பொதுவா வந்து ஒரு 3 பேரை வந்து நம்ம வந்து கடவுளே அப்படின்னு சொல்லுவோம். அது எழுத்தறிவித்தவன் இறைவனாவான்னு சொல்லுவாங்க. அதனால வந்து ஆசிரியர்களை வந்து கடவுளேன்னு சொல்லுவோம். ஆனால் அது பழக்கத்தில் இல்லை. வாங்க கடவுளே, என் பிள்ளைக்கு கடவுளே, நல்ல படிப்பை கொடுங்க கடவுளே, இறைவனே அப்படின்னு சொல்றது இல்லை. ஆனால் வார்த்தை இருக்குது, எழுத்தறிவித்தவன், எழுத்தை அறிவித்தவன் இறைவனாவான், ரைட்டு. ஆனா மருத்துவர்களை பொதுவா வந்து சொல்லாடல்லே இருக்கு அடிக்கடி, ஐயா நீங்க எனக்கு கடவுள் மாதிரி, என் பிள்ளைய காப்பாத்துறீங்க, பொண்டாட்டியை காப்பாத்துறீங்க, கணவனை காப்பாத்துறீங்க, நீங்க தான் எனக்கு கடவுள், எப்படியாவது அவனை காப்பாத்தி உயிரோட கொடுங்க கேட்டுக்கலாம். இதையெல்லாம் தாண்டி ஒருத்தரை my Lord அப்படின்னு சொல்றாங்க சட்ட ரீதியாக. இப்ப ஆசிரியர்களை சொல்றாங்கல்ல, எழுத்தை அறிவித்தவன் இறைவனாவான்னு, அது சட்டம் கிடையாது. அதே போல மருத்துவர்களை வந்து ஐயா கடவுளே நீங்க தான் அப்படின்னு பேசுறாங்கல்ல, அதுவும் சட்டமா கிடையாது, மனப்பூர்வமாக வர்றது, உள்ளத்திலிருந்து வர்றது. ஆனால் சட்டப்படி சட்டமே சொல்லுது, நீதிபதி அவர்களை my Lord அப்படின்னு சொல்லணும். அப்படியே நீதிபதி வரும்போது சட்டமன்றத்தில் எப்படி சபாநாயகர் வரும்போது முதலமைச்சராக இருந்தாலும் அமைச்சராக இருந்தாலும் சட்டமன்ற உறுப்பினர் உட்பட எல்லாரும் எந்திரிச்சு நிக்கணுமோ, அதுபோல நீதிபதி உள்ளே வரும்போது அந்த வழக்காடு மன்றத்தில் நீதிமன்றத்தில் அவர் நீதிபதி நாற்காலிக்கு வரும்போது அனைவரும் எழுந்து நிக்கணும். அவர் அமர்ந்த பிறகுதான் எல்லாரும் அமரணும். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு உயரிய இடத்துல இருக்கக்கூடிய நீதிபதி, அந்த நீதிபதி வீட்டுல 100 கோடி எடுக்கிறாங்க அப்படின்னா இதுல என்ன இடமாற்றம்? எதற்காக இடமாற்றம்? இங்க அடிச்சது போதும், அங்க போய் ஒரு அலகாபாத், இங்க டெல்லியில அடிச்சிட்டீங்க போதும், அங்க போய் கொஞ்சம் அடிங்க அலகாபாத்ல அப்படின்னு அர்த்தமா? இதற்கு எந்த விதத்திலையுமே நீங்க வந்து சப்பக்கட்டு கட்டவே முடியாது. ஏங்க அப்படி இருந்திருக்குங்க, ஏங்க இப்படி இருந்திருக்குங்க அப்படின்னு எதையுமே சொல்ல முடியாது. ஏனால் பிடிபட்ட படம் 100 ரூபாய் அல்ல, 1000 ரூபாய் அல்ல, 10 லட்சம் அல்ல, 1 கோடி அல்ல, 100 கோடி. அப்படின்னா எப்பா 100 கோடி ஆம்போ அப்படின்னு வாங்கல்ல, அது என்ன வருத்தப்படாத வாலிபர் சங்கங்கிற படத்துல, ஓ 100 1 கோடியா, கோடியா கோடியா, அந்த கோடியில 100 கோடி. இப்ப தெருக்கோடிக்கு கொண்டு போய் நிக்க வேண்டிய ஒரு ஆளை, நிறுத்தப்பட வேண்டிய ஒரு ஆளை அலகாபாத் உயர் நீதிமன்றத்திற்கு அப்படி அதே நீதிபதியாவே கொண்டு போய் அங்கே உட்கார வைக்கிறாங்கன்னா இது எவ்வளவு பெரிய உயரிய நீதின்னு பாருங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் டெல்லியில நடந்தாலும் டெல்லியில இன்னொரு கூத்து நடந்துகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, துரைமுருகன் டெல்லி போனாரு. யாரு? அமைச்சர் துரைமுருகன், தமிழ்நாட்டினுடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இருக்கக்கூடிய நீர்வளத்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் டெல்லி போனாரு. அவர் போன பிறகு அவர் மகன் கதிரானந்த் டெல்லி போனாரு. அதற்கப்புறம் ஸ்டாலின் போனாரு, உதயநிதி ஸ்டாலின் போனாரு. அப்புறம் இப்ப தற்சமயமா செந்தில் பாலாஜி இரவோடு இரவா டெல்லி போயிட்டு வந்தாரு. இப்ப இது என்ன அதிசயம், இது பழைய செய்தி தானே அப்படின்னா, இப்ப ஸ்டாலினின் மருமகன் இப்ப இன்றைக்கு டெல்லி போனாரு.
இவங்கெல்லாம் எதுக்கு போனாங்கன்னு நினைக்கிறீங்க? நீட்டை ரத்து செய்வதற்கு வலியுறுத்தியா? இல்ல ஜிஎஸ்டி தரமாட்டோம் சொல்றதுக்கா? இல்ல ஜிஎஸ்டில இருந்து நமக்கு கொடுக்க வேண்டிய பணம் வராம இருக்கிறே அதை கேட்பதற்கா? இல்ல சனாதானத்தை ஒழிப்பதற்கா? சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கா? எதற்காக? காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், நிலவளத்தை காப்பதற்கா? கச்சத்தீவை மீட்பதற்கா? ஈத்தேன் மீத்தேன் உறிஞ்சுவதை தடுப்பதற்கா? நியூட்ரினோ ஆய்வை தடுப்பதற்கா? அப்ப எதுக்கு போனா? காவேரி பிரச்சனைக்கா? முல்லை பெரியாற்று பிரச்சனைக்கா? பாலாற்று பிரச்சனை? எந்த பிரச்சனைக்கும் அல்ல. தாங்களுடைய ஊழல் பிரச்சனைக்கு, தங்கள் மீது உள்ள ஊழல் பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளாமல் இருக்க, மொத்த குடும்பமும் சிறைக்கு போகாமல் இருக்க, பீகாரில் சிறையிலே கழிதின்னாமல் இருப்பதற்கு போய் நிக்கிறான். அவ்வளவுதான். இவங்க ஒண்ணு பதவிக்காக போவான், இல்லை என்றால் தன்னை தற்காத்துக்கிறதுக்காக போவான் டெல்லி. வேற எதற்கும் டெல்லி போறதுக்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. இதுதான் வரலாறு. அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை, அதற்கு முட்டு கொடுக்கக்கூடிய திராவிடர்களை கோபி நாயனார் என்கின்ற அறத் என்ற திரைப்படத்தினுடைய இயக்குனர் பிச்சு வாங்கியிருக்கிறார். பிச்சு வாங்கியிருக்கிறாருன்னு சொல்றதை விட ஒற்றை வரியில முடிச்சிட்டாரு. திராவிடர்களால் நான் கொல்லப்படுவேன் அப்படின்னா அவருக்கு எத்தனை மிரட்டல்கள் வந்திருக்கும், எவ்வளவு பெரிய அச்சுறுத்தல் வந்திருக்கும் பாருங்க. ஆனா மனுஷன் சரியா கேட்டிருக்காரு. அதிகாரத்தை, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இந்த அதிகாரத்தை பயன்படுத்துவதற்கு பெரியாரிஸ்டுகள் வந்து நிக்கிறீங்களே தவிர, பேசுறீங்களே தவிர, என்றைக்காவது நீங்கள் இந்த ஆட்சி செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டி என்னைக்காவது பேசியிருக்கீங்களா? மக்களுடைய பிரச்சனை குறித்து என்றைக்காவது பேசியிருக்கீங்களா? இந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய லாக்அப் டெத்து என்னைக்காவது பேசியிருக்கீங்களா? காவல்துறையினுடைய அத்துமீறலை பத்தி என்றைக்காவது பேசியிருக்கீங்களா? பாலியல் குற்றங்களை பத்தி, கொலை கொள்ளைகளை பத்தி, அனுதினமும் நடக்கக்கூடிய கொலைகளை பற்றி பேசியிருக்கீங்களா? பேச மாட்டாங்க. அது அவர்களுடைய பகுத்தறிவுக்குள்ள வரல. ஆளுகிற வர்க்கத்திற்கு முட்டு கொடுக்கணும், ஆளுகிற வர்க்கத்தை காப்பாற்றணும், அவ்வளவுதான். இதற்கு தான் பெரியாரிஸ்டுகள் அப்படிங்கிறத தோல் உரிச்சிருக்கிறாரு. பகுத்தறிவு என்பது சனாதானத்தை எதிர்ப்பது மட்டுமல்ல, கனிம வள கொள்ளையை எதிர்ப்பதுமே ஒரு பகுத்தறிவு தான். இவன் என்ன சொல்லி வச்சிருக்கான் காலங்காலமா? சனாதானத்தை அழிப்பது மட்டுமே பகுத்தறிவுங்கிறான். சனாதானத்தை அழிக்கணும், கனிம வள கொள்ளை மனித வாழ்வுக்கு மனித வளத்திற்கு எதுவெல்லாம் தீங்கு செய்கிறதோ அதற்கு எதிராகவும் நிக்கணும், அதுவும் பகுத்தறிவுன்னு கொஞ்சம் விளக்கமா பேசிட்டு செருப்புல அடிச்ச மாதிரி ஒரு விஷயம் செஞ்சிருக்காரு. என்ன செஞ்சிருக்காருன்னா, பெரியார் விருது கொடுத்திருக்கிறாங்க. யாருக்கு? கோபி நாயனார் என்கின்ற இயக்குனருக்கு. இன்னைக்கு அவரது கோபி என்ன செய்யறாருன்னா, அந்த பெரியார் விருதை திரும்ப கொடுக்கிறேன். இது எவ்வளவு பெரிய செருப்படி தெரியுமா? ஒரு விருதை ஒருத்தவங்க கொடுக்கறாங்க, இன்னொருத்தவங்க வாங்குறாங்கன்னா அது கொடுப்பவர்களுக்கு பெருமை, கொடுப்பவர்களுக்கு பெருமையை காட்டிலும் அதை வாங்குபவருக்கு பெருமை. ஆனால் அதே சமயம் அந்த விருதை வாங்கியவர் திரும்ப கொடுத்தவருக்கே கொடுப்பது போல ஒரு இழிவான செயல், ஒரு கேவலமான செயல் அந்த விருதை கொடுத்தவர்களுக்கு இருப்பதற்கு வாய்ப்பில்லை.
வாங்கின போது வாங்கியவருக்கு ஏற்பட்ட பெருமையை விட அந்த வாங்கியவன் திரும்பவும் கொடுத்தவனுக்கே அதை திரும்ப கொடுத்தான் பாருங்க, அது மாதிரி ஒரு கேவலம் இந்த விருதை கொடுத்தவனுக்கு கிடையாது. அதைத்தான் இன்னைக்கு கோபி பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு உண்மையாகவே அவரை வந்து ஏதோ சாதிய குறியீடுக்குள்ள அடைக்கிறான். கிடையாது. கனிம வள கொள்ளை என்பது ஒரு சாதிக்கான கொள்ளை கிடையாது, ஒரு சாதியினுடைய வளச்சுரண்டல் கிடையாது, ஒரு மதத்திற்கான வளச்சுரண்டல் கிடையாது. அது தமிழர் பூமியின் தமிழர் மண்ணினுடைய வள கொள்ளை. அதை எதிர்த்து தான் கோபி நாயனார் இன்றைக்கு போர்க்கொடி தூக்குறார். ஆனால் அவர் என்ன சொல்றான்? தலித்துங்கிறான். தலித் அப்படிங்கிற பிரச்சனைக்குள்ள கொண்டு போய் அவனை சுருக்குறான். அவர் ஒட்டுமொத்தமா தலித் மக்களுக்காக பேசல, இந்த மண்ணின் வளம் அப்படிங்கிறதுல தான் அவர் பேசுறார். இப்படி பல விஷயங்கள் இன்று யஸ்வந்த் வர்மா தொடங்கி சபரீசன் டெல்லி போறது முதல் இயக்குனர் கோபி நாயனார் அவர்களினுடைய இந்த மாதிரியான பிரச்சனைகள், இது எல்லாம் இன்றைய காலகட்டத்தில் இன்று நம்மை சூழ்ந்து நிற்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கிறது. இதனுடைய தீர்வு என்ன? இது ஏன் நடக்கிறது? எப்படி நடக்கிறது? இதற்கு தீர்வு என்ன என்பதை மக்கள் உங்கள் கருத்துக்கே விடுகிறேன். இது முரசு, முத்தமிழ் முரசு. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது ஒரு புதிய தொடக்கம், ஒரு உன்னதமான தொடக்கம். முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு.